பாஜகவை சுக்கு நூறாக உடைக்கும் mamta banerjee. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதலாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து பாஜகவில் சேர்ந்த எம்எல்ஏ எம்பிக்கள் இப்பொழுது திரும்பவும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் திரும்புகிறார்களா, இணைய விருப்பம் தெரிவிக்கிறார்களா? முன்னாள் பாஜகவினுடைய மாநில தலைவர் mamta banerjeeயை சந்தித்து பேசியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடோடு சேர்த்து மேற்கு வங்காளத்திற்கும் தேர்தல் வர இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு மாஸ்டர் பிளானோடு mamta banerjee கை களத்தில் இறங்கியிருக்கிறாரு. அது பாஜகவை கதிகலங்க வைத்திருக்கிறது என்றே சொல்லலாம். ஸோ இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களுக்கு தேர்தல் நடக்க இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி வந்து மேற்கு வங்காளத்தை கணக்கில் வச்சிருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பின்பு பாரதிய ஜனதா கட்சி மோடி தலைமையில் என்றைக்கு மத்தியில் ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்றிலிருந்து பல மாநிலத்தில் பல கட்சிகளை உடைத்து பல எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் மீது வழக்குகளை போட்டு அவர்களை அந்த கட்சியிலிருந்து பிரித்து பாஜகவில் சேர்த்தாங்க. அப்படி வந்து வெஸ்ட் பெங்காலில் மிகப்பெரிய அளவில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்கட்சியாக பெருமளவு வந்து அமர்கிற அளவுக்கு அந்த மாநிலத்தில் வெற்றி பெற்றாங்க. முழுக்க முழுக்க ஹிந்துத்துவ அஜெண்டாவை அந்த மாநிலம் முழுக்க பரப்பி வன்முறையில் ஈடுபட்டு பல யுக்திகளை கையாண்டு அவங்க அந்த எதிர்கட்சி அளவுக்கு ஓரளவுக்கு அங்கே அந்தஸ்து பெறுகிற அளவுக்கு அவங்க வந்தாங்க. இதில் முழுக்க முழுக்க இடி, சிபிஐ, வருமான வரித்துறை போன்ற அமைப்புகளுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. முகுல் ராயா இருக்கட்டும், சுவேந்து அதிகாரி இன்றைக்கு வந்து பாஜகவினுடைய ஒரு பயங்கரமான தலைவராக இருக்கிறார் இல்லையா, அவர் தான் வந்து mamta banerjee அவர்களை ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல போட்டியிட்டு mamata banerjeeயவே தோற்கடிச்சார். அந்த சுவேந்து அதிகாரியை வந்து அவர் மேலேயும் வழக்கு இருக்கு. முகுல் ராய் அந்த திரிணாமுல் பா காங்கிரஸ் பார்ட்டி அந்த ஃபவுண்டர்களில் ஒருத்தர், அவர் மேலேயே வழக்கை போட்டு அவரை பாஜகவுக்கு இழுத்தாங்க. கொஞ்ச நாள் பாஜக இருந்தார், திரும்பவும் அவர் திரிணாமுல் காங்கிரஸ்க்கு வந்தார். அப்புறம் திருப்பி இப்போ எந்த நிலைமையில இருக்கிறார் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ இப்போ mamta banerjee அவர்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சம்பவத்தை அந்த மாநிலத்தில் செஞ்சிருக்கிறாரு. பாஜகவினுடைய ஒட்டுமொத்த யுக்திகளையும் உடைச்சு தூக்கி எறிகிற மாதிரி சில விஷயத்தை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா பல கா காலகட்டங்களில் அந்த மாநிலத்தில் வந்து இடதுசாரி கட்சிகள் வந்து தீவிரமாக இருக்கிறப்ப, மக்கள் மத்தியில் ஆதரவோடு ஆட்சியில் இருக்கிறப்ப கிட்டத்தட்ட முப்பது வருஷம் வந்து தொடர்ந்து இடதுசாரி கட்சிகள் தான் அங்கே ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்போது mamata banerjee அவர்கள் வந்து பயங்கரமான யுக்திகளை கையாண்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடதுசாரி அமைப்புகள் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களோடு அணுக்கம் காட்டுற மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய சில விழாக்களுக்கு அவர்களை அழைப்பு விடுக்கிறது, இல்லை அவங்களுடைய நிகழ்வுக்கு போய் இவர் கலந்துக்கிறது, அந்த மாதிரி ஒரு போல்டான சில மூவ்களெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த விவகாரம் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை அந்த மாநில மக்கள் மத்தியில் கொடுத்தது. இடதுசாரிகளை விட இடது அரசியலை பேசுறது திரிணாமுல் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோடு களமிறங்கினாங்க mamata banerjee அவர்கள். அதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியையும் பெற்றார் mamata banerjee அவர்கள். இரண்டு முறை தொடர்ந்து இப்போ அங்கே ஆட்சியை பிடிச்சி இப்போ மூன்றாவது முறைக்கும் அவர் வந்து அடித்தளம் போடுகிறார். ஆனால் ஆர்எஸ்எஸ் மற்றும் பிஜேபி மிகப்பெரிய அளவில் மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற தேர்தல்களில் எப்படி களத்தில் இறங்கி வேலை செஞ்சாங்களோ அதை விட படு வேகமாக வெஸ்ட் பெங்காலில் வந்து இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் mamata banerjee அவர்கள், நீங்கள் வந்து என் கட்சியை உடைக்கிறியா, நான் உன் கட்சியை உடைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிஜேபியை சுக்குநூறாக உடைக்க தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் பரபரப்பாக மேற்கு வங்காள அரசியலில் பேசப்பட்டு வருகிறது. காரணம் என்னன்னா, அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திலீப் கோஷ் அப்படிங்கிறவரை ஒரு கோவிலினுடைய விழாவுக்கு வந்து அவர் அழைச்சிருக்கிறாங்க. ஜெகநாத் டெம்பிள் அப்படிங்கிற ஒரு டெம்பிள் திறப்பு விழா, அதை அந்த விழாவுக்கு வந்து அவருக்கு அழைப்பு விடுத்து அங்கே ஒரு பார்ட்டியும் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு செய்தி தான் பெரிய பூகம்பத்தையே பாஜகவுக்கு உள்ள உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா அந்த திலீப் கோஷ் அப்படிங்கிறவர் ரொம்ப ஃபியர்ஸாக இருந்தவர். அவருடைய காலகட்டங்களில் தான் மிகப்பெரிய அளவில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பல எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் அந்த கட்சியை விட்டு விலகி பாஜகவில் சேர்ந்திருக்கிறாங்க. இப்போ அவரையே ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு அங்கே உட்கார வச்சு திரு mamata banerjee அவர்கள் வந்து ஒரு அணுக்கம் காட்டுறாங்க அப்படின்னா, இப்போ இது என்ன மாதிரியான ஒரு செய்தியை வந்து அந்த மாநிலத்தில் பாஜகவுக்கு அனுப்புது அப்படின்னு பார்க்க முடியுது. இதில் அரசியல் திறனாய்வாளர்கள் இதை அனலைஸ் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து one of the strategy. Mamata Banerjee எப்பயுமே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க. அது வந்து நிச்சயமாக அந்த பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளாக இருக்கக்கூடிய பல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் வேறு கட்சியிலேருந்து அங்கே வந்து சேர்ந்தவங்களுக்கு வந்து ஒரு இதை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அடுத்து வந்து திரிணாமுல் காங்கிரஸ் தான் வெற்றி பெறப்போகுது, அதனால் அவர்கள் வந்து இப்போவே அங்கே அந்த பக்கம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவு வந்திருக்குது. அந்த பின்னடைவு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மோடியே சொல்கிறாரு, அமித்ஷாவே சொல்கிறாரு, என்டிஏவாக நாங்கள் எல்லா இடத்துலையும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து பின்னடைவு வந்திருக்குது. இந்த மாதிரியான மோடி அரசாங்கத்தினுடைய தோல்விகள், பின்னடைவுகள், பாஜகவினுடைய மக்கள் மத்தியில் செல்வாக்கு சரிந்ததற்கான காரணங்கள், இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு தான் இவர்கள் தொடர்ந்து பல விஷயங்களில் வந்து டைவர்ஷனல் டாக்டிக்ஸை யூஸ் பண்ணுறதை பார்க்க முடியுது. இப்பையும் பல விஷயங்கள் பெஹல்காம் விஷயத்தை வச்சு ட டைவர்ட் பண்ணுறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தை வச்சு டைவர்ட் பண்ணுறாங்க. மிகப்பெரிய அளவில் வட மாநிலங்களில் பாஜக செல்வாக்கு இழந்திருக்கிறது, மோடி மாடல் தோற்று போயிருக்கிறது. இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு தான் பல விவகாரங்களை கையில் எடுத்து இப்போ திரும்பவும் ஹிந்துத்துவ விஷயத்தை வந்து கையில் எடுத்து அவர்கள் வந்து அந்த ஹிந்துத்துவ ஐடியாலஜியை மக்களுக்குள்ளே புகுத்த பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவில் ஹிந்துத்துவ அடிப்படையில் பாஜகவுக்கு வாக்கு செலுத்தி இருக்கணும்னா ராமர் கோயிலை கட்டி முடித்த உடனே அவர்களை ஜெயிக்க வச்சிருக்கணும். ஆனால் அப்படி ஒரு சம்பவம் அங்கே இல்லை அப்படிங்கிறதுனால, மக்கள் ஹிந்துத்துவ அடிப்படையில் வாக்கு செலுத்தலை அப்படிங்கிறதுனால இவர்கள் பாஜக காரர்கள் இப்போ வந்து இந்தியா முழுக்க ஹிந்து முஸ்லிம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வேகம் எடுக்கிறாங்க. அதை வச்சு மற்ற மெயின் விஷயங்களை டைவர்ட் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் போட்டி இருக்குது. அங்கே வந்து வெறுமனே இந்த ஹிந்து முஸ்லீம் விஷயத்தை மட்டும் வச்சு ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து அவர்கள் கட்சி, அவர்களுக்கு கட்சிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய செல்வாக்கை மட்டுமே வச்சு பல மாநிலங்களில் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் மற்ற கட்சியில், அதாவது திரிணாமுல் காங்கிரஸ், அப்புறம் காங்கிரஸ், அப்புறம் இடதுசாரி கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை வழக்குகளை வச்சு அவர்களை தங்கள் வயப்படுத்தி அவர்களை இந்த கட்சிக்கு இழுத்து அந்த செல்வாக்கை வச்சு வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதையுமே mamata banerjee அவர்கள் உடைக்க தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். கடந்த ஒரு எட்டு மாதங்களாக இல்லை ஒரு ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா பெருமளவு இந்த மாதிரியான சம்பவங்களில் பாஜக ஈடுபடுறத நம்ம வந்து இல்லை அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முக்கிய முக்கிய காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது கூட்டணி கட்சிகளுடைய தயவு இல்லாமல் வெற்றி பெற வாய்ப்பில்லை அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது. ஒன்றியத்திலையும் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்றவர்கள், அவரோடு ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார், அப்புறம் இந்த பக்கம் லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் பஸ்வான் அவருடைய கட்சி, அவருடைய மகன் சிராக் பஸ்வான், இவர்கள் எல்லாம் மோடிக்கு ஆதரவு செலுத்தலை அப்படின்னா ஆட்சி கவிழ்ந்துரும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுனால தான் இவர்கள் வந்து கடந்த பத்தாண்டுகளில் எப்படி வந்து கூட்டணி கட்சியினர் உள்ளேயே ஒரு கலைபரத்தை உண்டு பண்ணி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்களை வந்து தங்கள் க தங்கள் பக்கம் இழுத்தாங்க, குதிரை பேரம் பண்ணி எந்த அளவுக்கு ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டாங்க, எப்படி மெர மிரட்டுனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதெல்லாம் இப்போ இந்த முறை வந்து அதெல்லாம் எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு அவர்களுக்கு பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ எப்படியாவது ஆட்சியை தக்க வச்சுக்கணும், எப்படியாவது ஆட்சியை ஓட்டிடணும், என்டிஏவை என்டிஏவாக நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து இப்போ மக்கள் மத்தியில் செல்வாக்கை இழந்திருக்குது. ஸோ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி இல்லாமல் நம்ம ஜெயிக்க முடியாது, நாலு இடம் கூட நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்குது. அதனால தான் அண்ணாமலை தலைவர் பதவியவே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஸோ மிகப்பெரிய அளவில் பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்படுது. mamata banerjee அவர்கள் அவர் தங்களுடைய அரசியல் சாதுர்த்தியத்தில் மூன்றாவது முறையும் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பல விவகாரங்களில் அவர்கள் எடுத்த அதிரடியான நடவடிக்கைகள் mamata banerjee அவர்களுக்கு பல நேரங்களில் வெற்றியை கொடுத்துருக்குது. இப்போ அந்த மாநிலத்தில் பாஜகவுக்குன்னு ஒரு ஸ்டேபிளான மக்கள் மத்தியில் அட்ராக்டான இருக்கக்கூடிய தலைவர்கள் எதுவும் இருக்காங்களா, இல்லை mamata banerjee யை சமாளிக்கிற அளவுக்கு அங்கே எதுவும் இருக்குது? ஏன்னா mamata banerjee அவர்களுடைய மருமகன் அந்த அவரே அவரையே வந்து இடி அவர் மேலே வழக்கு போட்டு அவரையும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்னென்னமோ முயற்சிகளெல்லாம் எடுத்தாங்க. அது எல்லாமே mamata banerjee அவர்கள் வந்து அவர்களுக்கு பாசிட்டிவாக தான் அதை மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகளுடைய தயவை நம்பி இருக்கிற அளவுக்கு ஒரு பரிதாபமான நிலைமைக்கு வந்திருக்கிறது. ஸோ தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளை தொடர்ந்து பேசுவோம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.